வணக்கம். அடுத்த பாடம் நம்ம பார்க்க போகிறது பதினாறு வீடு. சரிங்களா? வாங்க, இந்த பதினாறு வீட்டில் ஒரு மூணு பா பாடமாக இருக்குது. இந்த மூணு பாடத்தில் என்னென்னு நம்ம பார்ப்போம். இப்போ பாடம் ஒன்று, இதுவும் இதில் ஒம்பது கட்டம் இருக்கும். முதல்ல கீழ்கட்டத்தில் நடுவில் நின்றுக்கோங்க. வலது கால் இடது கால். சரிங்களா? இந்த நாலு வீட்டில் என்ன பண்ணுமோ அந்த நாலு வீடை கண்ணை மூடி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நாலு வீடும் திசை மாற்றம் பண்ணியிருந்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான பாடம். சரிங்களா? உங்களுக்கு மைண்ட் செட் மட்டும்தான் கொஞ்சம் மாற்றணுமே தவிர வேறு ஒன்றுமே இதில் எந்த வித்தியாசமும் பண்ண போகிறது கிடையாது. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சேர்ந்து பண்ண போகிறேன். இந்த நாலு வீடையும் இந்த திசை மாற்றத்தையும் சேர்ந்து ஒன்றா பண்ண போகிறேன். வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் வாரல் எடுக்க போகிறோம். அந்த நாலு வீடு மாதிரி தான் வெட்டல் எடுத்து திரும்பிக்க போகிறோம். வாரல் வாரல் இந்த வெட்டல் எடுத்து திரும்பிக்கிட்டு அப்படியே திசை மாற்றம். இங்கேருந்து இது கிறுக்கி திசை மாற்றம். சரிங்களா? மறுபடியும் இவ்வளோதான் ஒன்றாம் படம். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது படம். ரெண்டாவது படத்தில் என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இதே நாலு வீடு வந்து இந்த இடத்துல ஒரு கிறுக்கி வந்துடும். ஒரு கிறுக்கி ஒரு கிறுக்கி திசை மாற்றம். சரிங்களா? வேற ஒன்றும் பெருசாக வித்தியாசமாக வராது. வாங்க அந்த பாடத்துக்குள்ளே போகலாம். வலது கால், ரெண்டு கால் நிற்கும். வலது கால் இடது கால். மறுபடியும் இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோ. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வாரல் வெட்டல் எடுத்துகிட்டு பிறகு தான் காலை மாற்றணும். அதுக்கு முன்னாடி காலை மாற்றிடாதீங்க. ஒரு ஒரு கிறுக்கி திசை ஒரு ஒரு கிறுக்கி திசை மாற்றம். இவ்வளோதான் ரெண்டாவது பாடம். சரிங்களா? மூணாவது பாடத்தில் இதில் வந்ததில் ஒரு கிறுக்கி போட்டு கிறுக்கி திசை மாற்றம் எடுத்து பார்த்தீங்களா, அதை வந்து உடான் திசை மாற்றமாக மாறும். அதுக்கு கட்டம் போட இடம் இல்லை, அதனால் கட்டம் போடல. அந்த பாடத்தில் ஒரே ஒரு பாடம் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. அதுலேருந்து அப்படியே அட்டாச் பண்ணிக்க வேண்டியதான். வாங்க மறுபடியும் ரெண்டு காலம் இங்கே வச்சுக்கணும். வலது கால் இடது கால்.
நல்லா கவனிங்க. இந்த இடத்துல திசை மாற்றம். வலது கால தூக்கம் சொன்னல, வலது கால தூக்கி அங்கே. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகும். ஒரு கிறுக்கி ஒரு உடல் உடல் சிலம்பம். அவ்வளோதாங்க. இது மூணு பாடம். ஒவ்வொரு பாடமாக நீங்கள் தனியாக பண்ணி பார்த்தீங்கன்னா பேசிக் ஸ்டெப்பு முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பார்ப்போம். அடுத்த பாடம் மூணு வீடு. சரிங்களா? அடுத்த பாடத்துக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.